வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோல துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2025, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது, ஏப்ரல் 13 2026 வரைக்கும் இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்க, பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயனை பெறலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசிக்கு 2025 தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு பலாபலன்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் வந்து எப்படி வரப்போகுதுன்னு பார்த்தா, மார்ச் 29ல போய் ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு துலாம் ராசிக்கு அஷ்டமத்தில் எவ்வளவு வருடமாக ஒரு வருடமாக அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். அதே சமயத்துல மே 19ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் பெற்று இதுவரை 5ஆம் இடத்துல இருந்த ராகு 6ஆம் இடத்துக்கும், 12ஆம் இடத்துல இருந்த கேது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு போறார். அதாவது இதுவரை 6ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து 5ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு அற்புதமான விஷயம். சனி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம். இதுல பாத்தீங்கன்னா மூன்று பயிற்சியும் அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வருகிறார். இதுவரை 6இல் இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வந்து 5ஆம் இடத்துல இருந்த சனி 6க்கு போவது அற்புதமான விஷயம். ஸோ இப்படி ஒரு பயிற்சி பெறக்கூடிய துலாம் ராசிகளுக்கு வந்து நல்ல ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா சில விஷயங்கள்லாம் வந்து கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்து எதுவுமே மூவ்மெண்ட் பண்ண முடியல. வியாபாரிகளா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களா சரி, வாழ்க்கை ஒன்றும் ஒரு ஃபார்வர்ட்லயே போகல, ஸ்லோவா போயிட்டு இருக்கு, எந்த ஒரு முன்னேற்றமும் பெறவில்லை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கை மேல பலன், நல்ல ஒரு மூவ்மெண்ட், நல்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபைல், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா குரு 9ஆம் இடத்துக்கு போவதே அற்புதம். அவர் பார்த்தீங்கன்னா ராசியை வேற பார்க்குறாரு. ஸோ அருமையான விஷயம். அதே சமயத்துல 6ஆம் இடத்துக்கு சனி போறது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லாத மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு. ஸோ அதுக்கு வேணுங்கிற சில நல்ல ஒரு விஷயங்கள், சாதகமான விஷயங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே கொஞ்சம் வர அமைத்து கடன் தொல்லைகள், மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறது, குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடியது, உடல் உபாதைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை நோக்கி துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டு போகிறது தான் உண்மை. அதாவது 12 ராசிகளையே அதிகமான பலன்கள் பெறக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசிகள் பெறுகிறது. மனசுல ஒரு உற்சாகம், ஒரு கிளாரிட்டி, பயம் இதுவரைக்கும் கொஞ்சம் இருந்து என்னடா பண்ண போறங்கிற மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு 9ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பது கொடுக்குது. அதே சமயத்துல சனி வந்து ராசியை பார்க்காம 6ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதே சமயத்துல ராகு 5ஆம் இடத்துல வந்து குழந்தைகள் விஷயமாக சில நல்ல விஷயங்கள் பண்றது, அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்காக சில செலவு பண்றது, அவங்களுடைய கல்யாணத்துக்கு நீங்க முயற்சி எடுப்பது, அவங்களுடைய வேலை வாய்ப்பு அடுத்த மற்ற விஷயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுத்து வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட ஒரு படிநிலைக்கு நகர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. குறிப்பாக மே மாதத்திலிருந்து வரக்கூடிய பயிற்சிகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை எல்லாமே கொஞ்சம் மந்தமாக போயிட்டு இருந்த அமைப்பை மாற்றி எல்லாமே கொஞ்சம் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையோடவும் மனம் உற்சாகத்தோடும் செய்யக்கூடிய அமைப்பாக மாறுகிறது. உங்களுடைய தசாபுக்திகள் ஓரளவுக்கு சுமாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன பலன்கள் அதிகமாகவும், தசாபுக்திகள் ஒரு இக்கட்டான ஒரு தசாபுக்தி போறப்பதான் கொஞ்சம் நான் சொல்ற பலன்கள் குறைவாக இருக்கும். வழிய உங்களுடைய அருமையான ராஜோக தசைகள் போகும்பொழுது இன்னுமே பலன்கள் இரட்டிப்பாக நல்ல பலன்கள் பார்க்கக்கூடும் இந்த 2025 தமிழ் புத்தாண்டுலைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆண்டு கிரகத்தோட பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், கணவன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லாம போயிட்டு இருந்த ஒரு கருத்து வேறுபாடு அது மாதிரி போயிட்டு விஷயங்கள் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயத்தினாலையும் சில முரண்பாடான சில விஷயங்கள் முதல் நடந்ததுக்காகவும் கொஞ்சம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் பழசெல்லாம் மாறி சுச்சுவேஷன் மாறி கொஞ்சம் அன்பு பாராட்டுற மாதிரி இன்னும் கொஞ்சம் இணக்கமா போகக்கூடிய அமைப்புகளும் ஒரு அன்னோனிய கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நம்ம நாளாக வம்பு வழக்கில் போயிட்டு இருந்ததெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பு. போலீஸு கேஸு வம்பு கேஸ் எல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பவே ஈஸியாக முடியக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இப்போ வெளிநாட்டில் போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, கரெக்டான வேலை கிடைக்கல, ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றமே இல்லை, கான்ட்ராக்ட் முடிய போகுது, அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா, அது மாதிரி விஷயத்துல எல்லாம் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்கள் வந்து புத்தாண்டு பிறந்து அடுத்த ஒரு மாசத்திலேயே பெறக்கூடிய அமைப்பு வந்து பரிபூர்ணமாக பெறுகிறார். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாடு செல்வதற்காகவும் வெளிநாடு விஷயத்துக்காகவும் நீங்க வந்து கொஞ்சம் செலவு பண்றது, அதே சமயத்துல காதல் வயப்படுறது. இப்போ இளமட்ட இருக்கக்கூடிய காலேஜ் போகக்கூடிய பசங்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்பாலினர், அதாவது அந்நியர், நம்மளோட உங்களுடைய ஓன் சர்க்கிள் இல்லாமல் அந்நியரோட கொஞ்சம் பழக்கம் உண்டாகிறது. அது நாடடைவில் பார்த்தீங்கன்னா நட்பு வந்து காதலாக மாறுவது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே சுறுசுறுப்பாகவும் யோசிக்கிறக்கோ அல்லது கவலைப்படுறக்கோ நேரம் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு ஒரு உற்சாகமும் வாழ்க்கை வந்து கொஞ்சம் நேரோட்டமா போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்துல பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டார்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பெனிஃபிட் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் இதுவரை கொஞ்சம் லாஸு இதுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்கலாம் கொஞ்சம் அது மூலமாக மீண்டு கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கேதுவே 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சொத்துக்கள் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக திடீர் சில ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து அது ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக சில துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வேலையில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு ரெகக்னிஷன், ஒரு ப்ரொமோஷன், ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து உங்கள் தசாபுக்திகள் என்ன போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் இன்னும் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு வருடத்துல என்ன மாதிரி நடக்கும், அடுத்த 5 வருஷத்துல எப்படி இருக்கும், உங்கள் டைரக்ஷன் ஆஃப் the life எப்படி போக போகுது, எந்த நேரத்தில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லதுங்கிற மாதிரி நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சுக்கிரன் உச்சத்துலதான் இருக்க போகிறார். அப்ப துலா ராசியை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு நல்ல ஒரு கோல்டன் பீரியட் எப்ப தொடங்க போகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 13ஆம் தேதிக்கு மேலதான் தொடங்க போகுது. இப்போ 6ஆம் இடத்துல பாருங்க, இந்த ராசியில இருந்து 6ஆம் இடத்துல 5 கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுது. 6ல வந்து கிரகம் இருக்கிறது, அது பாவ கிரகங்கள் இருக்கிறது. எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இருப்பினும் இந்த கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது கடன், நோய், சின்ன சின்ன ஒரு வம்பு வழக்குகள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். தேவையில்லாத பேச்சுக்கள், இது மூலமாக ஒரு அவமானங்கள் இதையும் கொடுத்துரும். ஏன் சொல்றேன்னா இந்த மாதம் மட்டும் 3 கிரகங்கள் நீசமாகறாங்க. அதோட சுக்கிரன், ராகு, சனி எல்லாம் பெண் சாபத்தினோட உச்சத்துல போய் உட்கார போகுது. சுக்கிரன் தான் பெண் சாபத்துக்கு முழு காரணம். அப்ப அவர் உச்சமாகி பாவ கிரகத்தோட சேரும் பொழுது இதெல்லாமே பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாக ரொம்ப கவனமா இருக்கணும்.